கோவை தொகுதியில் போட்டியிட்டு அண்ணாமலை தோல்வியை சந்தித்துள்ளார். தமிழகத்தில் பாஜக பத்து தொகுதிகளுக்கு மேல் கைப்பற்றும் என்று பேசி வந்தவர் அவர் தொகுதியிலேயே தோல்வியை சந்தித்தது ஏன்? அண்ணாமலையின் பாஜக தலைவர் பதவி பறிபோகுமா? Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S C and M S C Yoga. Apply now. மக்களவைத் தேர்தலை பொறுத்தவரை தமிழகமே உற்று நோக்கியது தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையைத்தான். தொடர்ந்து அதிமுக திமுகவுக்கு எதிராக அரசியல் செய்து வந்ததால் அவர் கோவை தொகுதியில் வெற்றி பெறுவாரா என்ற எதிர்பார்ப்பு தேர்தலுக்கு முன்பே எழுந்தது. தேர்தல் பிரச்சாரத்தின் போது போலீசுடன் சண்டை, வழக்குகள் என அண்ணாமலை குறித்த செய்திகள் தினமும் இடம்பெற்று வந்தன. திமுக அமைச்சர்களின் சொத்து பட்டியலை வெளியிட்டு பரபரப்பை கிளப்பியதோடு தொடர்ந்து திமுகவை கடுமையாக விமர்சித்து வந்தார். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தலில் அரவக்குறிச்சி தொகுதியில் போட்டியிட்டு திமுக வேட்பாளர் இளங்கோவிடம் தோல்வியை சந்தித்தார். ஆனாலும் துவண்டு போகாமல் தொடர்ந்து என்மண் என் மக்கள் யாத்திரை மூலம் தமிழகம் முழுவதும் மக்களை சந்தித்தார் அண்ணாமலை. யாத்திரையின் நிறைவு விழாவில் மோடி கலந்து கொண்டது கவனம் பெற்றது. இதன் தொடர்ச்சியாக கோவை தொகுதியில் போட்டியிட கட்சி மேலிடம் அவருக்கு வாய்ப்பு கொடுத்தது. அதனால் முழு வீச்சில் கோவையில் முகாமிட்டார் அண்ணாமலை. பாஜக ஆதரவாளர்கள் அதிகம் உள்ள கோவையில் அண்ணாமலை வெற்றி பெறுவார் என பேசப்பட்டது. கோவையில் திமுக சார்பில் கணபதி ராஜ்குமார், பாஜக சார்பில் அண்ணாமலை, அதிமுக சார்பில் சிங்கை ராமச்சந்திரன், நாம் தமிழர் கட்சி சார்பில் கலாமணி ஜெகநாதன் ஆகியோர் களம் கண்டனர். இதில் கணபதி ராஜ்குமார் ஐந்து லட்சத்து அறுபத்தி எட்டாயிரம் வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட அண்ணாமலை நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் வாக்குகள் பெற்று இரண்டாம் இடம் பிடித்தார். அதிமுக சார்பில் போட்டியிட்ட சிங்கை ராமச்சந்திரன் இரண்டு லட்சத்து முப்பத்தாறாயிரம் வாக்குகள் பெற்றார். இதனையடுத்து அண்ணாமலையின் தோல்விக்கு என்ன காரணம் என்று பாஜகவினர் தீவிரமாக ஆராய்ந்து வருகின்றனர். அதிமுக பாஜக கூட்டணி முறிவே அண்ணாமலை தோல்விக்கு காரணமாக பார்க்கப்படுகிறது. கோவையில் அதிமுக பாஜக பெற்ற வாக்குகளை சேர்த்தால் ஆறு லட்சத்துக்கும் மேல் வருகிறது. வெற்றி பெற்ற கணபதி ராஜ்குமார் ஐந்து லட்சத்து அறுபத்தி எட்டாயிரம் வாக்குகள் பெற்றுள்ளார். அதனால் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்திருந்தால் மக்களவைத் தேர்தலில் கணிசமான தொகுதிகளை பிடித்திருக்கலாம் என தற்போது அதிமுகவின் மூத்த தலைவர்கள் சிலர் பேசி வருகின்றனர். எஸ் பி வேலுமணியும் இதே கருத்தை முன்வைத்திருந்தார். ஆனால் இந்த கருத்துக்கு அண்ணாமலை அதிமுக தலைவர்கள் மாறி மாறி பேசுவதாக கடுமையாக விமர்சித்திருந்தார். இந்த சண்டை நாளுக்கு நாள் பெரிதாகி வருகிறது. திமுகவை எதிர்த்து அரசியல் செய்கிறேன் என சொல்லிக்கொள்ளும் அண்ணாமலை தொடர்ந்து கூட்டணியில் இருந்த அதிமுகவை விமர்சிப்பதையே முழு வேலையாக செய்து வருகிறார். தேர்தல் தோல்வியால் பாடம் கற்காமல் மீண்டும் அதிமுகவுடன் மோதல் போக்கையே அவர் கையாண்டு வருகிறார்.
இதற்கு நடுவே கோவை தோல்விக்கு பிறகு டெல்லி சென்றிருக்கிறார் அண்ணாமலை. அதனால் அவர் மீது பாஜக தலைமை அதிருப்தியாக உள்ளதாகவும் தமிழக பாஜக தலைவர் பதவி அவரிடமிருந்து பறிக்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. அதே நேரம் அவருக்கு மத்திய அமைச்சர் பதவி வழங்கப்படவும் வாய்ப்புள்ளதாக ஒரு தகவல் பரவி வருகிறது. அண்ணாமலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் ஆட்சியை பிடிப்போம் என்று பேசி வருவதால் பாஜக மேலிடம் அவருக்கு இன்னும் வாய்ப்பு கொடுக்க முடிவெடுக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.